கெவி படம் பார்க்க வந்தேன். மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு பாண்டி தமிழ் டைரக்டர். இந்த காலகட்டத்துக்கு ஒரு இந்த கதையெல்லாம் தே தேவை. இந்த கரு வந்து அருமையான ஒரு கதையை தேர்வு பண்ணி எடுத்திருக்கிறாரு. ஏன்னா இன்னமும் ஆஹ் சில இடங்கள் இல்லை, அதாவது டவுனை விடுங்க, டவுனை தவிர்த்து ம மலை மலையில வாழக்கூடிய மக்கள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. மலை மலைவாசிகள் நிறைய இடங்கள் இருக்கு. சேலமும் சரி, தேனியா இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல வந்து. ஏன்னா இந்த படத்துல கெவி படத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் ஒரு ஹாஸ்பிட்டல் கிடையாது. அந்த அந்த உள்ள காட்டு உள்ள இருக்கிறவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கிடையாது, ஸ்கூல் கிடையாது, தண்ணீர் வசதி கிடையாது, கரண்ட் வசதி கிடையாது. பல காரணங்கள் அடுக்கிக்கிட்டே இருக்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, இனி வரும் காலங்களில் இது போன்ற ச இதெல்லாம் இருக்கக்கூடாது. இது மாதிரி ஆஸ்பத்திரி இருக்கணும். ஏன் அந்த காலத்து கட்டத்துல எம்ஜிஆர், காமராஜர் எல்லாம் வந்து இருந்தாங்க, ஆட்சி ஆண்டாங்க. அவங்க எல்லாம் மக்களுக்கு என்ன தேவைகளோ அதை பூர்த்தி செஞ்சாங்க. ஆட்சியாளர்களை நான் குறை சொல்வதற்காக நான் சொல்லல அது வந்து. ஆனா இது போன்ற சம்பவங்கள், அதாவது அந்த இடத்துல இருந்து ஒரு கர்ப்பிணி பெண்ணை கொண்டு வராங்க, ஒரு பத்து கிலோமீட்டர், பதினஞ்சு கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர் கொண்டு வராங்க. அது கொண்டு வரதுக்குள்ளேயே ஒரு ஒரு உயிர், தாய் உயிரை காப்பாற்ற முடியுது, இல்லைன்னா ஒரு குழந்தை உயிரை காப்பாற்ற முடியுது. இப்படிதான் ஆகிட்டு இருக்கு சில இடங்கள்ல வந்து. அந்த இடத்துக்கு என்ன தேவைகளோ இந்த கட்சிக்காரங்க, எந்த கட்சிக்காரங்க, எந்த முதலமைச்சராக இருந்தாலும் சரி, இருந்தாலும் சரி, இதெல்லாம் பூர்த்தி செய்யுங்க. ஏன்னா இலவசத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. இலவசம் வேண்டாம் மக்களுக்கு, இலவசம் தேவையில்லை. நீங்க ஏன் எம்ஜிஆர் வந்து அந்த காலகட்டத்துல வந்து கல்வி கொடுத்தாரு, இலவச கல்வி கொடுத்தாரு, இலவச ஹாஸ்பிட்டல் கொடுத்தாரு, கவர்மெண்ட் அரசாங்கம் நடத்துற ஹாஸ்பிட்டல் கொடுத்தாரு, சிறப்பான மருந்துகள்லாம் கொடுத்தாங்க. என்ன குறைகள் மக்களுக்கு, வீடு வசதி இல்லையா, அது அதையும் தேவையெல்லாம் கொடுத்தாரு. அது போன்ற விஷயங்களுக்கு வந்து முன்னுதாரணமா இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதை, இந்த படத்தோட கெவி படத்தோட கதை. ஏன்னா இது தொடர்ந்துகிட்டே இருக்குது. இலவசத்தை வந்து மக்கள் விரும்ப விரும்பக்கூடாது, விரும்ப விரும்ப வேண்டாங்கிறது தான் என்னுடைய இது. ஏன்னா இதெல்லாம் இப்ப பாருங்க, எந்த ஆட்சிக்காரங்க வந்தாலும் பிராந்து கடையெல்லாம் எடுத்துடணும்னு தான் சொல்றாங்க, ஒழிஞ்சு எடுக்க கிடையாது. பெருகிக்கிட்டு தான் இருக்கு, அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. ஏன் இந்த இதெல்லாம் மாறணுங்க, இதெல்லாம் சிறப்பா மாறணும். ஆட்சி எந்த கட்சிக்காரங்க வந்தாலும் மாத்துங்க. இந்த படம் அருமையா எடுத்திருக்கிறாரு தமிழ் தமிழ் சார் வந்து அருமையா பண்ணியிருக்கிறாரு. கேவி படம் அனைவரும் பார்க்க வேண்டிய படம், குடும்ப படம். இதை வந்து பாருங்க. இது போன்ற இடங்கள்ல நடக்கக்கூடிய ஆவணங்கள் ஆவணங்கள்லாம் இனிமேலுக்காவது நடக்கக்கூடாது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இந்த படத்தை அவசியம் பாருங்க.
கெவி படத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப அருமையான படம். ஒரு மலைவாழ் மக்களோட வாழ்வியலை அப்படியே சொல்லியிருக்காங்க. இதுல எந்த விதமான சினிமா தனமும் இல்லை. ஸோ வந்து அரசாங்கத்தோட கடமை பார்த்தீங்கன்னா அடிப்படை கட்டமைப்பு அமைச்சு கொடுக்குறது. ஸோ இதுல வந்து அந்த ஹீரோ வந்து அவங்களுக்கு ஒரு சாலை வசதி வேணும்னு போராடுறாரு. பட் அது வந்து ஒரு நியாயமான கோரிக்கையை வந்து அவர் கேட்கிறாரு. இருந்தாலும் வந்து போலீஸ் அவங்கள பிடிச்சிட்டு போயிட்டு ரொம்ப எக்ஸசிவா அடிச்சு ரொம்ப துன்புறுத்துறாங்க. ஸோ ரியல் லைஃப்ல பாத்தீங்கன்னா இப்ப சிவகங்கையில இதே மாதிரி ஒரு போலீஸ் எக்ஸஸால அஜித்னு ஒரு பையன் இறந்துட்டாப்ல. ஸோ அதை ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து இதுல படத்துல வச்சிருக்காங்க. ரொம்ப இயல்பாவும் யதார்த்தமா வந்திருக்கு. அதே மாதிரி சுகாதாரத்தை நுழைக்கிற எல்லா சீர்கேடும் காமிச்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு டாக்டர் வந்து எந்த அளவு வந்து கவனம் இல்லாம நடந்துக்கிறாங்க, அதனால வந்து எவ்வளவு உயிர்கள் பலியாருன்றதையும் ரொம்ப காமிச்சிருக்காங்க. படத்துக்கு கண்டிப்பா ஒரு நேஷனல் அவார்டோ ஸ்டேட் அவார்டோ நிச்சயமா கிடைக்கும். படக்குழுவினருக்கு என்னோட வாழ்த்துக்கள். டைரக்டர் தமிழ் தயாளன் வாழ்த்துக்கள். ஸோ ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோ ஆதவ் அவரு நல்லா பண்ணியிருக்காங்க. ஹீரோயின் ஷீலா ராஜ்குமார் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. டாக்டரா பண்ண ஜாக்லின் வந்து ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. அப்புறம் திருநங்கை ஜீவா அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு. கேமரா அப்படியே இயல்பா காமிச்சிருக்காங்க. I think lights எல்லாம் யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்படியே நேச்சுரல் லைட்டும் அப்புறம் தீப்பந்தம் அப்புறம் அரிக்கை விளக்கு அதான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படியே அந்த அந்த ஒரு இயற்கை சூழ்நிலையை பக்காவா எடுத்திருக்காங்க. ரொம்ப அருமையா வந்திருக்கு.
என்ன படம் பார்த்தீங்க? கெவி படம் பார்த்தேன். இங்க சென்னையில காசி தேட்டர்ல. படம் நல்லா இருக்குது. மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி ஓரளவுக்கு டச் பண்ற அளவுக்கு கதையை வந்து நல்லா சுவாரஸ்யமாக கொடுத்துருக்காங்க. இந்த டீம் எல்லாமே புதிய முயற்சி. இயக்குநருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். படங்கள் நிச்சயமா இந்த படம் கெவி எல்லாருமே ஃபேமிலியோட பார்த்து ரசிக்கக்கூடியது தான். எந்த ஒரு விர- வ- வ- விரசம்லாம் எதுவுமே கிடையாது. நிச்சயமா இந்த படம் வந்து இந்த வாரத்தை வந்து ஹிட் லிஸ்ட்ல இருக்கும். படம் பாருங்க, நிச்சயமா படம் பாருங்க. கெவி படம்.
கெவி பார்த்துட்டு வந்தேன் சார். இந்த படம் ஃபுல்லா எமோஷனாவே இருக்குது. இது நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, கவர்மெண்ட்டுக்கும் சொல்லியிருக்காங்க, பட் பப்ளிக்கு சமுதாயத்துக்கு ஒரு ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. இது உண்மையாவே வந்து இதை எல்லாரும் பார்க்கணும். நம்ம வந்து மலைவாழ் கிராமத்துல நம்ம மலையில இருக்காங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா வந்து அவங்க படுற கஷ்டத்தை வந்து யதார்த்தமா அவங்க கூட வாழ்ந்து கூடயே இருந்து அவரு எல்லாத்தையுமே வந்து புரிய வச்சிருக்கிறாரு. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து முடியல உண்மையாவே. அது ஒரு மா லேடிஸ் எல்லாம் பார்த்தாங்கன்னா லேடிஸ் கண்டிப்பா வந்து பார்க்கணுங்க. அவங்க படுற கஷ்டம், அந்த பிரெக்னண்டா இருந்து அவங்க அந்த குழந்தைய பெத்து எடுக்கிறதுக்கு நம்ம ஈஸியா இங்க எல்லாம் இருக்கிறவங்க டக்குன்னு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துறாங்க, சிசேரியன் பண்றாங்க. ஆனா கிராம மலைவாழ்ல இருக்கிறவங்க அவங்க படுற கஷ்டம் ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமா இருந்தது. எல்லாருமே நல்ல கதாபாத்திரம் ஒன்றிணைந்து நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்க வந்து ஒருத்தவங்க அது என்ன சொல்றது எனக்கு புரியல. இது அரசியல் பேசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு பாடம் தான். இது அந்த படத்தை எல்லாம் பார்த்தாங்கன்னா ஏன் சிட்டியில மட்டும்தான் ரோடு போடணுமா, மலைவாழ் மக்கள்லாம் அவங்கெல்லாம் ஒரு பண்ணக்கூடாதா, அவங்களும் மக்கள் தானே. அதை புரிஞ்சுட்டு மேல ஏதாச்சும் ஒரு மாற்றம் வரும்னு நான் நம்புறேங்க. இந்த படம் மூலியமா நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க, பாராட்டக்கூடிய விஷயம்.
ஒரு வகையில பார்த்தா அந்த அந்த டாக்டர் அம்மா வந்து இந்த படத்துல ஒரு வார்த்தை சொல்ற மாதிரி இருக்கும், ஏன் அவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, கீழே இறங்கி வர சொல்ல வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி இருக்கும். அது மாதிரி வந்துடுறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அங்க போய் அவ கஷ்டப்பட்டுக்கிட்டு எதுவுமே அவங்களுக்கு வசதி செஞ்சு தரலாங்கிற போது இங்க இருக்கிறவங்களுக்கு அரசியல்வாதிகள் மூலமா சில பேருக்கு நமக்கு வசதி கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது அந்த அவ்வளவு இன்டீரியரா அவங்களுக்கு இது கிடைக்கலங்கிறது அவருடைய ஆதங்கம், டேரக்டருடைய ஆதங்கமே அதுதான். பட் டோட்டலா நடிகர்கள் எல்லாருமே ரொம்ப அருமையா வாழ்ந்துருக்கிறாங்க. படம் ரொம்ப அருமையா இருக்கு, சூப்பரா இருக்கு, மன நிறைவா இருக்கு.
படம் நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. எமோஷனலா ரொம்ப கனெக்ட் ஆயிருக்கு. எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஊருக்கு இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருக்காங்கன்றத வந்து நல்லா காட்டியிருக்காங்க. அவங்களோட எமர்ஜென்சி தேவைக்கு ஹாஸ்பிட்டல் ரோடு வசதி தேவைக்கெல்லாம் வந்து இந்த படத்துல வந்து சொல்லியிருக்காங்க அவங்களோட தேவை என்னன்னு.
உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த படம் கனெக்ட் ஆச்சு? எந்த அளவுக்கு எமோஷனலா?
இல்ல, நல்லா இருக்கு. ரொம்ப எமோஷனலா இருக்கு. ஒரு குழந்தை பிறந்து அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது அவங்க தேவையானது வசதி ஹாஸ்பிட்டல் போகணும்ல, அது ரோடு அதெல்லாம் அந்த படத்துல நல்லா சொல்லியிருக்காங்க. எமர்ஜென்சி பத்தி அந்த திடீர்னு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு தேவையான தேவையானது அந்த ஹாஸ்பிட்டல், அதை தான் அவங்க
இந்த மாதிரி நடக்குதா?
நடக்குது. நிறைய நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம்ல நம்ம, இந்த மாதிரி நடக்கிறது நியூஸ்ல எல்லாம் பாக்குறோம்ல. இதை போய் எல்லாருக்கும் ரீச் ஆகணும், இந்த மாதிரி இருக்காங்க. ஆஹ்
என்ன மெசேஜ் கன்வே பண்ணிருக்காங்க? ஒரு கிராமத்துல மருத்துவம் இல்ல, போக்குவரத்து இல்ல, ஒரு பெத்த வழினாலும் ரொம்ப தூரத்துல தூக்கிட்டு வர்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க பாதியில உசுறு போறப்போ நம்மளுக்கு அது கொஞ்சம் ஹெல்த்தியா ஃபீல் ஆகும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான் எனக்கு. அஞ்சு வருஷத்துக்கு எலெக்ஷன் மட்டும் ஓட்டு கேட்க வரீங்க, நீங்க ஏன் மருத்துவம் தர மாட்டீங்க, போக்குவரத்து தர மாட்டீங்க?
இதுல வந்து ஃபுல்லாவே எமோஷனலா கொண்டு போயிருக்காங்களா இல்ல லைக் கொஞ்சம்
ஆமா ப்ரோ, கண்டிப்பா எமோஷனல் இருக்கும். இதுல வந்து நம்ம வந்து முழுக்க முழுக்க எமோஷனல் மட்டும் தான் கொண்டு போய்க்கிறாங்க. நம்ம ஸ்டார்டிங்ல முதல்ல ஸ்லோவா இருக்கும்னு நினைக்கிறேன், ஆனா அப்படி கிடையாது. ஆனா உண்மையால சொல்லணும்னா இந்த படம் அவ்வளவு விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு.
விஷுவலா இந்த படம் பாக்குறப்ப எப்படி இருக்கு? ஏன்னா மலையில ஃபுல்லாவே எடுத்துருக்காங்க, மலை பிரதேசம்.
அவ்வளவு ஒர்க்கை பார்த்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா பண்ணிக்கிறாங்க ப்ரோ.
ஸோ அவங்க
இல்ல யாரும் வந்து குறை சொல்றாங்க, ஆர்டிஸ்டா இருக்கட்டும், கேமரா டிபார்ட்மெண்ட் டேரக்ட் அவ்வளவு சூப்பரா ஒவ்வொரு விஷயமும் காட்டிக்கிறாங்க, நல்லா நடிச்சுக்கிறாங்க.
சாங்ஸ் பிஜிஎம்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது இந்த படத்துக்கு?
உண்மையா சாங்கும் நல்லா இருக்கு, பிஜிஎம் நல்லா இருக்கு. நம்ம வந்து ஒவ்வொரு ப- இந்த படத்துல என்ன வந்தா யாரா தெரியும். ஆனா உண்மையிலே இல்லை வந்து எல்லாரும் நல்லா பண்ணிக்கிறாங்க.
படத்துல ஏதாவது லேக் ஆன மாதிரி இருந்ததா?
எதுவுமே கிடையாது. இந்த இடத்துல நம்ம வந்து இந்த இடத்துல ஏன் இதை வச்சுக்கலாம் அதை வச்சுக்கலாம் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அது வந்து பெரிய படத்துல ஒன்றும் எதிர்பார்க்கலாம், அதாவது சின்ன இந்த மாதிரி படத்துல கண்டிப்பா எதிர்பார்க்க முடியாது. அவ்வளவு விஷயம்லாம் சூப்பரா பண்ணிக்கிறாங்க.
நிறைய கிராமங்கள்ல, இப்ப ஒரு கிராமம் மட்டும் கிடையாது, நீங்க சுத்தி வந்தீங்கன்னா நிறைய கிராமங்கள்ல அடிப்படை வசதிகளே கிடைக்கல. நிறைய அடிப்படை வசதி நம்ம சிட்டில சிட்டில இருக்கிறதுனால அடிப்படை வசதி வந்து இன்னைக்கு கிடைக்கிற அனைத்து டெக்னாலஜியும் நம்ம பார்க்கலாம், அனுபவிக்கிறோம். அங்க எதுவுமே கிடையாது. சும்மா அடிப்படை எமர்ஜென்சிக்கு வந்துட்டு நம்ம ரோடு, பாதை, இது அங்க இல்லை. அடிப்படை இல்லாததுனால நிறைய இந்த கருத்துல எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு படம். அதனால வந்துட்டு இது தேவையான ஒரு படம். அந்த மக்கள் இங்க வந்து போராட முடியாது.
மக்கள் வந்து பார்க்கணும். Is good.